வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தோடு நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த ஆலயமானது அரியலூர் மாவட்டம் பொன்பரப்பி அருகே உள்ள பொன்கொடியாடு அருள்மிகு ஸ்ரீ ஐயனார் ஆலயம். மிகவும் பிரசித்தி பெற்ற சக்தி வாய்ந்த ஐயனார் ஆலயம். அந்த பகுதி வழியாக நாம் சென்று கொண்டிருந்த போது நம் நண்பர் ஒருவர் இந்த ஐயனார் ஆலயம் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு ஐயனார் ஆலயம், சக்தி வாய்ந்த ஐயனார் கோவில் என்பதை நமக்கு தெரிவித்தார். நாமும் சரி உறவுகளுக்கு இதை ஒரு வீடியோவாக பதிவு செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடும் தினமொரு ஆலயம் நம் ஸ்வஸ்திகா நாச்சியார் சமூக வலைதளத்தில் பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில்தான் இந்த ஐயனார் ஆலயத்தையும் நம் உறவுகளுக்கு சொல்ல வேண்டும். இது போன்ற ஆலயம் இருக்கிறது என்பதை காட்டுவதற்காக தான் இந்த காணொலியை பதிவு செய்து இருக்கின்றோம். குறிப்பாக இந்த ஐயனார் ஆலயத்தில் இறந்தவர்களை நிலைநிறுத்த இந்த ஆலயத்தில் மிகுந்த ஒரு பங்கு வகிக்கின்றது. அதாவது இந்த தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த சிலைகள் எல்லாம் இறந்தவர்களை நிலைநிறுத்துவதற்காக வினோதமான ஒரு ஐயனார் ஆலயம். ஒவ்வொருவரும் அவர்களுடைய நேர்த்திக்கடனாக குதிரை சிலைகளையும் ஐயனார் ஆலயத்தின் முன்பு அமைத்து உள்ளார்கள். ஐயனார் ஆலயத்தில் வேண்டியவுடன் அது நிறைவேறிய பிறகு அந்த ஆலயத்திற்கு முன்னால் அவர்கள் நேர்த்திக்கடனாக தான் இந்த குதிரை சிலைகளை உருவாக்கி வருகிறார்களாம். இந்த ஆலயத்தை சுற்றியும், அதாவது ஒருவர் இறந்த பிறகு அவர்கள் அதாவது ஆவியாகவும் அல்லது இது போன்ற ஒரு சில நம்ம கேள்விப்பட்டிருப்போம்ல கிராமப்புற பகுதிகளில், இது போல் வந்து அவர் பிடிச்சிக்கிட்டாரு, இது போல் அவர் இறந்தவர் தான் வந்து நான் பிடிச்சிருக்காருன்னு இது எல்லாருமே வந்து சொல்லும்போது அவர்கள் உறவினர்களுக்கு அது ஒரு சங்கடம் ஏற்படக்கூடாது என்பதற்காகவே இறந்தவர்களை இந்த ஐயனார் ஆலயத்தில் வினோதமான முறையில் நிலைநிறுத்தினால் அவர்கள் எங்கும் செல்ல மாட்டார்கள் என்பதற்காக தான் இது போன்று சிலைகளை செய்து அந்த ஐயனார் ஆலயத்தின் சுற்றுப்புறமும் அவர்கள் நிலைநிறுத்துகின்றனராம். மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த ஒரு ஐயனார் ஆலயத்தை நம் உறவுகளுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காகவே இந்த காணொலியை பதிவு செய்து இருக்கின்றோம். நீங்களும் ஜெயங்கொண்டத்திலிருந்து அரியலூர், அதாவது செந்துறை செல்லும்போது பொன்பரப்பிக்கு அது அடுத்து உள்ள பொன்குடிகாடு கிராமத்தில்தான் இந்த ஐயனார் ஆலயமானது அமைந்துள்ளது. பொன்பரப்பியிலிருந்து அந்த நெடுஞ்சாலையில் செல்லும் போதே இது ஐயனார் கோயிலின் நுழைவாயில் தெரியும். அதே போல் அந்த நெடுஞ்சாலையில் நம்ம செல்லும் போதே இந்த ஐயனார் கோயில் நம் கண்ணுக்கு அப்படி ஒரு காட்சியளிக்கும். உடனே அந்த வகையில் சென்ற இடம்தான் இந்த ஐயனார் ஆலயம். நன்றி, வணக்கம்.